வணக்கம் aspirants, welcome to the best coaching academy. இன்னைக்கு கிளாஸ்ல இந்தியன் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் விஜயநகர பேரரசு மற்றும் பாமினி பேரரசு பத்தி பார்க்க போறோம். சொல்லப்போனா நார்த்ல ஆட்சி பண்ணிட்டு இருந்த பல அரசை பத்தி பார்த்துட்டோம். முகலாயர்கள், டெல்லி சுல்தானை பத்தி பார்த்துட்டோம். இப்ப என்ன பண்ண போறோம், கொஞ்சம் கீழே இறங்கி சவுத்தை ஃபுல்லா பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுல முக்கியமான ஒரு அரசாங்கம் டெல்லி, அதாவது முக்கிய அரசாங்கம் பாத்தீங்கன்னா வந்து விஜயநகர பேரரசு மற்றும் பாமினி பேரரசா இருக்கு. இந்த விஜயநகர பேரரசு என்ன பண்றாங்கன்னா ஹரிஹர மற்றும் புக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர் வந்து உருவாக்குறாங்க. சரிங்களா? இவங்க யார் சார்னு பாத்தீங்கன்னா ஹரிஹரா மற்றும் புக்கர் அப்படிங்கிறவங்க காகத்தியர்கள், குறிப்பா பார்க்கும்போது ஹொய்சாளர்னு சொல்லக்கூடிய சில பேர் இருந்திருக்காங்க. சரிங்களா? சவுத் இருக்காங்கன்னா காகத்தியர்கள், ஹொய்சாளர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதுல முக்கியமான ஒருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து மூன்றாம் வீரபல்லாலா. ஓகேங்களா? மூன்றாம் வீரபல்லாலா அவருடைய படை தளபதிகள் தான் இந்த ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஓகேவா? என்ன பண்றாங்க, மூன்றாம் வீரபல்லாவுடைய படை தளபதியா இருக்கக்கூடிய ஹரிஹரா மற்றும் புக்கர் என்ன பண்றாங்க, இவங்கதான் வந்து மைசூரு மதுரையில கேப்சர் பண்ணிட்டு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா வந்து சங்கம மரபு உருவாக்குறாங்க. அதாவது விஜயநகர பேரரசுடைய முக்கியமான மரபு சங்கம மரபு. சரிங்களா? அதை உருவாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஹரிஹரா மற்றும் புக்கர். எங்க உருவாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா துங்கபத்ரா நதிக்கரை இருக்கு இல்லையா, அங்க உருவாக்குறாங்க. சரிங்களா? சோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா துங்கபத்ரா நதிக்கரையில உருவாக்குறாங்க. சோ ஹரிஹரருக்கு அடுத்தபடியா ஆட்சிக்கு வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து புக்கர் ஒண்ணு. சரிங்களா? சோ ஹரிஹரர் ஒண்ணு, அடுத்தது புக்கர் ஒண்ணு, அதுக்கப்புறம் அவருடைய 5 வாரிசு ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? குமார கம்பண்ணான், அடுத்து முதலாம் தேவராயர், இரண்டாம் தேவராயர், விருப்பாட்சர்னு சொல்லி ஒரு 5-6 பேர் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் என்னன்னா குமார கம்பனா பத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? குமார கம்பனா இதனால முக்கியமாகறாரு பாத்தீங்கன்னா அவரு மதுரை வரைக்கும் விஜயம் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? மதுரை வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு, விஜயம் பண்ணியிருக்காரு. அதை பத்தி ஒரு புக்கும் இருக்கு. அதை பத்தி பாத்தீங்கன்னா மதுரா விஜயம். விஜயம்னா போர் எடுத்து வர்றதுதான். ஓகேங்களா? மதுரா விஜயம். ஓகேங்களா? அதுல இருந்து யாருன்னு பாத்தீங்கன்னா குமார கம்பனாவோட மனைவி வந்து கங்காதேவி. ஆக இந்த புத்தக பேர் முக்கியம். சரிங்களா? குமார கம்பனாவுடைய மதுரை போரை பத்தி சொல்றது, மதுரை விஜயத்தை பத்தி சொல்றது மதுரா விஜயம். அதுல இருந்து வந்து அவருடைய மனைவி கங்காதேவி. அடுத்து பார்க்க வேண்டியது என்னன்னா முதலாம் தேவராயரை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் பார்க்க போறோம். அதனால ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுங்க. முதலாம் தேவராயர் பாத்தீங்கன்னா இவரோட காலத்துல நிக்கோலா டி கொண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்துட்டு போறாரு. ஓகேங்களா? யாருன்னா வந்து வெனிஸ் நாட்டு பயணி நிக்கோலா டி கொண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெனிஸ் நாட்டு பயணி வந்துட்டு போறாரு. சரிங்களா? சோ அடுத்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா நிக்கிட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யா நாட்டு அதிபர் பயணி வந்துட்டு போறாரு. நிக்கிட்டின் சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய நாட்டு பயணி வந்துட்டு போறாரு. ஓகேங்களா? இதுவும் முக்கியம். அதே போல பாத்தீங்கன்னா ஸ்ரீநாதான் சொல்லக்கூடிய ஒரு அறிஞரை ஆதரிக்கிறாரு. ஸ்ரீநாதான் சொல்லக்கூடிய ஒரு புலவரை ஆதரிக்கிறாரு.
இதெல்லாமே முக்கியம். சரிங்களா? சோ முதலாம் தேவராயரை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிக்கோலா டி கொண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெனிஸ் நகர பயணம் வந்துட்டு போறாரு. அதே போல நிக்கிட்டின் சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய நாட்டு பயணம் வந்துட்டு போறாரு. அதே போல ஸ்ரீநாதன் சொல்லக்கூடிய ஒரு புலவரையும் ஆதரிச்சிருக்காரு. சரிங்களா? அடுத்து பார்க்க வேண்டியது யாருன்னா இரண்டாம் தேவராயரை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? இவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா இவரோட காலத்துல அப்துல் ரசாக்னு சொல்லக்கூடிய ஒரு பாரசீக பயணம் வந்துட்டு போவார். அப்துல் ரசாக்னு சொல்லக்கூடிய ஒரு பெர்ஷியன் டிராவலர். ஓகேங்களா? அவர் வந்துட்டு போயிருப்பாரு. அதே போல இரண்டாம் தேவராயர் என்ன இருக்காரு, மகா நாடக சுதனுதி, மகா நாடக சுதனுதி அப்படிங்கிற பேர்ல ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. சுதனுதி, மகாநாடக சுதனுதிங்கிற பேர்ல புக் எழுதியிருக்காரு. அதே போல அவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா கஜபேட்டக்காரன் பேர் வைக்கிறாங்க. கஜபேட்டக்காரா அப்படின்னு சொல்லி ஒரு பட்ட பேர் வைக்கிறாங்க. கஜபேட்டக்காரான்னு சொல்லி அழைக்கப்பட்டது யாருன்னா இரண்டாம் தேவராயர். சரிங்களா? இது தெரிஞ்சுங்க. சோ அடுத்து வந்து விருப்பாட்சத்தை தெரிஞ்சு கொண்டு இல்லை, அவரு கடைசி அரசர், அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ இந்த விஜயநகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 மரபு இருக்கும். சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. அதுல சங்கம மரபு உருவாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஹரிஹரா மற்றும் புக்கர். இவங்க யாரு? மூன்றாம் வீரபல்லாவுடைய படைத்தளபதியா இருந்தாங்க. என்ன பண்ணாங்க, மதுரை மைசூர்ல கேப்சர் பண்ணி ஃபுல்லாவே வந்து துங்கபத்ரா நதிக்கரையில வந்து விஜயநகர பேரரசு உருவாக்கிட்டாங்க. அதாவது சங்கம மரபு உருவாக்கிட்டாங்க. புக்கருக்கு அப்புறம் யார் வராங்க? புக்கர், அதாவது ஹரிஹருக்கு அப்புறம் புக்கர் வராங்க. குமார கம்பண்ணா, முதலாம் தேவராயர், இரண்டாம் தேவராயர், விருப்பாட்சர் வராங்க. ஸோ இவங்களை பத்தி மட்டும் தெரிஞ்சுங்க. குமார கம்பண்ணா என்ன பண்ணியிருக்காரு, மதுரா விஜயங்கிற பேர்ல அவருடைய பயணத்தை பத்தி எழுதியிருக்காங்க. எழுதுனது வந்து மனைவி கங்காதேவி. முதலாம் தேவராயர் காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, நிக்கோலா டி கொண்டின்னு சொல்லக்கூடிய பையனை வந்துட்டு போறாரு. அதே போல நிக்கிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய நாட்டு பையன் வந்துட்டு போறாரு. அதே போல பார்க்கும்போது ஸ்ரீநாதா புலவர் ஆதரிச்சிருக்காரு. இரண்டாம் தேவராய பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்துல் ரசாக் சொல்லக்கூடிய பெர்ஷியன் பையனை வந்துட்டு போறாரு. மகா நாடக சுதநிதி எழுதியிருக்காரு. அதே போல வந்து கஜபேட்டக்காரன் சொல்லி அழைச்சாங்க. அடுத்து பார்க்க வேண்டியது என்னன்னா சாளுவ மரபு. சரிங்களா? இந்த சாளுவ மரபு உருவாக்குறது பாத்தீங்கன்னா வீர நரசிம்மர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சாளுவ நரசிம்மர் அல்லது வீர நரசிம்மர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்க பார்க்கும்போது இந்த சாளுவ நரசிம்மர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் தான் பாத்தீங்கன்னா இம்மடி நரசிம்மர். அவரோட சன் தான் பாத்தீங்கன்னா இம்மடி நரசிம்மரா இருப்பாரு. ஓகேங்களா? இவரோட காலத்துல வந்து வாஸ்கோட காமான்னு வாஸ்கோட காமா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அவர் வந்துட்டு போறாரு. ரொம்ப சிம்பிளா கேட்பாங்க, யாருடைய ஆட்சி காலத்துல வாஸ்கோட காமா வந்துட்டு போனாருன்னு கேட்டாங்கன்னா இம்மடி நரசிம்மா. ஆண்டு பாத்தீங்கன்னா 1498 இருக்கும். 1498 இருக்கும். ஓகேங்களா? சோ அடுத்து பாத்தீங்கன்னா இவருடைய ஒரு படைத்தளபதி பேர் பாத்தீங்கன்னா நரசநாயக்கர். நரசநாயக்கர்னு சொல்லி இவருக்கு ஒரு படைத்தளபதி இருந்தாரு. ஓகேங்களா? அது தெரிஞ்சுங்க. சோ சாளுவ மரபு தெரிஞ்சுக்க வேண்டிய அவ்வளவுதான். சாளுவ மரபு உருவாக்குன சாளுவ நரசிம்மா, அவரோட மகன் இம்மடி நரசிம்மா. அவரோட காலத்துல என்ன பண்றாரு, வாஸ்கோட வந்துட்டு போயிருக்காரு. இம்மடி நரசிம்மாவோட படைத்தளபதி தான் வந்து நரசநாயக்கரா இருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க துளுவ மரபு. சரிங்களா? இதை உருவாக்குறது பாத்தீங்கன்னா வீர நரசிம்மர். இதை உருவாக்குறது வந்து வீர நரசிம்மரா இருக்காரு. இந்த வீர நரசிம்மர் யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப முன்னாடி பார்த்தோம் இல்லையா, படைத்தளபதினு சொல்லி நரசநாயக்கர், அவருடைய பையன் தான் வந்து வீர நரசிம்மர். ஸோ அவரு என்ன பண்றாரு, துளுவ மரபு வந்து தோற்றுவிக்கிறாரு. சரிங்களா? அடுத்து முக்கியமான அரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். ஸ்கூல் புக்ல படிச்சிருக்கோம் இல்லையா, அவருதான் கிருஷ்ணதேவராயர். தலைவர் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த கிருஷ்ணதேவராயர் தான் பாத்தீங்கன்னா துளுவ மரபுடைய மிக முக்கியமான அரசரா இருக்காரு. சரிங்களா? அப்ப என்ன சொல்றாருன்னா டொமிங்கோ ஃபயர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு போர்ச்சுகீசிய பையன் என்ன சொல்றாருன்னா, உண்மையாலுமே கிருஷ்ணதேவராயர் எப்படி இருந்தாரு, ஓரளவுக்கு பய உருவாக்குற மாதிரி, அதாவது பாத்தீங்கன்னா எதிரிகள் பார்த்து அஞ்சக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கிங்கா இருந்திருக்காருன்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா டொமிங்கோ ஃபைஸ் சொல்லக்கூடிய ஒரு போர்ச்சுகீசிய பயணம் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணிருக்காருன்னா நிறைய படையெடுப்பு வந்து ஜெயிச்சுட்டே இருக்காரு. உதாரணத்துக்கு பாருங்க, 1510ல சிவசமுத்திரம், 1512ல ராய்ச்சூர், 1523ல ஒரிசா வாரங்கல், இதை ஃபுல்லா கேப்சர் பண்ணிருக்காரு. அப்ப என்ன பாருங்க, அவரோட எல்லையை வந்து அந்த டெரிட்டரி ஃபுல் என்ன ஆகுது? ஸோ வடக்கே பாத்தீங்கன்னா கிருஷ்ணா நதி, வடக்கே கிருஷ்ணா நதி, ஓகேங்களா? தெற்கே பாத்தீங்கன்னா காவேரி, அதே போல மேற்கே வந்து அரபிக்கடல், கிழக்கே பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. ஸோ இந்த அளவுக்கு என்னாச்சு, ஒரு ஏரியாவே ஃபுல்லா டெவலப் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட சவுத் இந்தியா ஃபுல்லாவே அவர் வந்து கேப்சர் பண்ணி வச்சிருந்திருக்காரு. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை தெரிஞ்சுங்க. அடுத்து என்ன பண்ணிருக்காருன்னா நிறைய பங்களிப்பு செஞ்சிருக்காரு, கான்ட்ரிபியூஷன். எப்படின்னு பார்க்கும்போது விவசாயத்துக்காக நீர்ப்பாசனத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, பெரிய பெரிய தொட்டி கட்டி கொடுத்திருக்காரு, கால்வாய் கட்டி கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? அது போல என்ன பண்றாருன்னா வெளிநாட்டுக்கு நாம என்ன பண்ணணும், பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணணும். அதுக்காக மிக சிறந்த ஒரு கப்பற்படை உருவாக்கி இருக்காரு. சரிங்களா? அது தெரிஞ்சுக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா போர்ச்சுகீசிய மற்றும் அரேபிய ட்ரேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட என்ன பண்றாரு, நட்புறவு வளர்த்துக்கிறாரு. ஏன்னா அவங்க நல்லா இருந்தா என்ன முடியும், நட்புறவுனா ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப், என்ன பிரச்சனை சால்வ் பண்ணி தரது. அப்படி இருந்தா தான் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து நிறைய பொருட்கள் இங்க வரும், இங்க நிறைய பொருட்கள் ஃபாரினுக்கு போகும். ஓகேங்களா? அப்ப ட்ரேட் நல்லா டெவலப் ஆகும். அதனால பாத்தீங்கன்னா நிறைய பங்களிப்பு செஞ்சிருக்காரு. அடுத்து இவரோட அவையில பார்க்கும்போது அஷ்டதி கஜங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு 8 அறிஞர்கள் இருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அஷ்டதி கஜங்கள் சொல்லக்கூடிய 8 அறிஞர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆந்திர கவி பிதாமகன் என்று அழைக்கப்படக்கூடிய அல்லசாணி பெத்தண்ணா. ஓகேங்களா? ஆந்திர கவி பிதாமகன் சொல்லக்கூடிய அல்லசாணி பெத்தண்ணா இருந்திருக்காரு. அவர் வந்து புக்கு பேர் பாத்தீங்கன்னா மனுசரிதம். ஓகேங்களா? அடுத்து ஹரிஹராசதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நூல் எழுதியிருக்காரு. அடுத்து யாருன்னா நந்தி திம்மண்ணா, பாரிஜாத பிரகடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய புக் எழுதியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மதயாகிரி மல்லண்ணா, துர்ஜாதி, ஐயலராஜு ராமபுத்திர கவி, பிங்கிலி சூரண்ணா, ராஜராஜ பூஷணா, தெனாலி ராமகிருஷ்ணா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து மிக முக்கியமான ஆட்கள். அதாவது அஷ்டதை கஜங்கள் சொல்லக்கூடிய இந்த 8 அறிஞர்கள் தான் இவங்கெல்லாம். ஓகேங்களா? இவங்க யார் காலத்துல இருந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ண தேவராய காலத்துல இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதை எழுதிங்க. அடுத்து பார்க்க என்னன்னா ஆரவீடு மரபு. சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா வந்து கிருஷ்ணதேவராய மரபு முடிஞ்ச பிறகு உருவாகிறது ஆரவீடு மரபா இருக்கு. அந்த ஆரவீடு மரபு உருவாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா திருமலர்னு சொல்லுவாங்க. ஆரவீடு மரபு உருவாக்குனது திருமலர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா இவங்க காலத்துல பெரும்பாலும் ஒன்றும் முக்கியம் இல்லை. ஸோ தெரிஞ்சுக்கங்க எப்படி இருக்குன்னு. ஸோ அழியா ராமராயர் இருப்பாரு, திருமலை தேவராயர் இருப்பாரு, மூன்றாம் ஸ்ரீரங்கர் இருப்பாரு. இந்த ஆர்டர் மட்டும் தெரிஞ்சுங்க. சரிங்களா? எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஆறு வீட்டு மரபை சார்ந்த 6 மன்னர்களை வந்து வரிசைப்படுத்துகிற கேட்டாங்கன்னா திருமலர் உருவாக்காரு, அடுத்து அழியா ராமராயா, அடுத்து திருமலை தேவராயா, மூன்றாம் ஸ்ரீரங்கா. இந்த அளவுக்கு தெரிஞ்சா போதும். சரிங்களா? இங்க என்ன நடந்துட்டு இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல அந்த சவுத் இந்தியா இருக்குங்களா, அங்க பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை உருவாகும். இவங்க கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. கிருஷ்ணதேவராயர் காலத்துல முழு சவுத் இந்தியாவும் அவரோட கண்ட்ரோல் இருக்கு. ஆனா அவருடைய மறைவுக்கு பிறகு, அவருடைய பதவிக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா வெவ்வேறு அரசர்கள் என்ன பண்றாங்க, குட்டி குட்டி அரசர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சுதந்திரமா அறிவிச்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு சவுத் இந்தியாவில இருக்கக்கூடிய செஞ்சி, மதுரை, தஞ்சாவூர்லாம் இருக்கு இல்லையா, அவங்க சொல்றாங்க நாங்க தான் வந்து கெத்து, நாங்க வந்து தனி அரசர்கள் சொல்லி அறிவிச்சுக்கிறாங்க. அப்படின்னா ஆல்ரெடி இங்க வந்து இருக்கக்கூடிய மன்னருடைய பவர் குறைஞ்சிருச்சு. இப்ப அவங்களும் தனியா அறிவிச்சுக்கிட்டாங்க மத்த அரசர்களாம். ஓகேங்களா? அப்படின்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இவங்க டாக்ஸ் கேட்டு வேற போவாங்க.
யாரு இந்த வம்சம் இருக்காங்களே, ஆரவீடு வம்சம், அவங்க என்ன இருக்காங்கன்னா தஞ்சாவூருக்கு மதுரைக்கு செஞ்சு டாக்ஸ் கட்டு போவாங்க. ஆனா அவங்க கட்ட மாட்டாங்க. ஒரு பெரிய போர் நடக்கும். அந்த போர் ஞாபகம் வச்சுங்க வந்து உத்தரமேரூர் போர். உத்திரமேரூர் போர். ஸோ ஆண்டு கேட்பாங்க. உத்தரமேரூர் போர் பார்த்தீங்கன்னா ஆண்டு கேட்பாங்க 1601. சரிங்களா? 1601 பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் போர் நடந்தது. ஸோ இது யாருக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா ஆரவீடு மரபுக்கும் அதே போல சவுத்துல இருக்கக்கூடிய வேலூர் நாயக்கர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நடந்துச்சு. சரி, அது தெரிஞ்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தலக்கோட்டை போர். ஸோ இங்க என்ன பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் அப்புறம் வந்து யாருமே வந்து பவர்ஃபுல்லா இல்லை, எல்லாரும் வீக்கா தான் இருக்காங்க. ஓகேங்களா? அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிருஷ்ணதேவராயிட்ட அடிமைப்பட்டு கிடந்த இல்லாட்டி வந்து அவரோட கண்ட்ரோல் வந்து வர முடியாம இருந்த சில ஜீவங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அகமது நகர், பிஜப்பூர், கோல்கொண்டா, பிதார், இவங்கெல்லாம் கிருஷ்ணதேவராய காலத்துல அடங்கி இருந்தவங்க. அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கேங்கா சேர்ந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா கடைசியா இருக்கக்கூடிய ஆரவீட்டு மரபை வந்து தோற்கடிக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து இந்த விஜயநகர பேரரசு முடிஞ்சிருது. சரிங்களா? ஸோ தெரிஞ்ச கண்டிஷன் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசுல மொத்தம் 4 வித மரபு இருக்கு. சங்கம மரபு, சாளுவ மரபு, துளுவ மரபு, ஆரவீடு மரபு. சரிங்களா? ஸோ அடுத்து அவங்களுடைய நிர்வாகத்தை பத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ நிர்வாகம் பார்க்கும்போது என்னன்னா எல்லாத்துக்கும் முக்கியமான தலைவர் யாருன்னா அரசர் தான். அவர் எல்லா நிர்வாகத்துக்கும் தலைவர். அடுத்து என்னன்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, மந்திரி சபை, அவங்க வந்து ராஜாவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த பேரரசும் என்ன இருக்காங்க, ஆறா பிரிச்சு ரூல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து தெரிஞ்ச கண்டிஷன் நாயக். நாயக்குங்கிறது யாருன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட மாகாணத்தையும் ஆட்சி செஞ்ச கவர்னர். ஓகேங்களா? அது என்ன பண்ணிருக்காங்க, மாகாணங்களை பிரிச்சிருக்கு. ஒரு பேரரசை மாகாணமா பிரிக்கிறாங்க, மாகாணத்தை மாவட்டமா பிரிக்கிறாங்க, மாவட்டத்தை கிராமமா பிரிக்கிறாங்க. அடுத்து பார்க்கணும் என்னன்னா மகாநாயக்காச்சாரி அப்படிங்கிற யாருன்னா கிராமத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இடையில ஒரு ரிலேஷன்ஷிப். ஏன்னா கிராம மக்கள் உடனே போய் அரசரை பார்த்துட முடியாது. அப்படி பண்றாங்க, இந்த மகாநாயக்காச்சாரியா மூலமா தான் ஒரு விஷயம் போய் சேரும். அப்ப யாருன்னா வந்து கிராமத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தூதுவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாநாயக்காச்சாரியா. அடுத்து ராணுவம் பார்க்கும்போது எல்லாமே ஃபேமஸா இருந்திருக்கு. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை எல்லாமே ஃபேமஸா இருக்கு. அது போல பாத்தீங்கன்னா படைத்தளபதி இருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து ராணுவத்துக்கு பொறுப்பா இருந்திருக்காரு. சரிங்களா? சோ அடுத்து பார்க்கும்போது நீதித்துறை, அரசன் தான் உச்சபட்ச அதிகாரி, அவர் தான் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி மாதிரி. ஓகேங்களா? அடுத்து பெண்கள் நிலை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கு. ஓகேங்களா? அவங்க அரசுல கலந்துக்கிட்டாங்க, சமூக இலக்கிய வாழ்க்கை கலந்துக்கிட்டாங்க, அதே போல மல்யுத்தம், தற்காப்பு ஆயுதங்கள் எல்லாமே கத்துக்கிட்டாங்க, கல்வி பயிற்சி முதற்கொண்டு கத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சோ அடுத்து பார்க்கும்போது சமூக வாழ்க்கைன்னு பார்க்கும்போது சமூக வாழ்க்கை சிஸ்டமேட்டிக்கா இருந்துச்சு, ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரா இருந்துச்சு. ஓகேங்களா? அதே போல பாத்தீங்கன்னா இங்க குழந்தை திருமணமும் இருந்திருக்கு, பலதார மணம், பாலிகாமி இருக்கு இல்லையா, அதுவும் நடந்திருக்கு. சதின்னு சொல்லக்கூடிய உடன்கட்டை ஏறும் பழக்கமும் இருந்திருக்கு. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் மன்னர்கள் என்ன பண்றாங்க, மத சுதந்திரத்தை அனுமதிக்கிறாங்க. உனக்கு என்ன மதம் பிடிச்சதோ நீ ஃபாலோ பண்ணிக்க அனுமதிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கும்போது பொருளாதார நிலைமை. ஸோ இங்க எக்கனாமிக் எப்படி டெவலப் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவரோட முக்கியமான நீர்ப்பாசன கொள்கையால் டெவலப் ஆச்சு. ஏன்னா நிறைய டேம் கட்டி கொடுத்தாங்க, நிறைய செக் டேம் கட்டி கொடுத்தாங்க. அப்படின்னா அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விவசாயம் டெவலப் ஆகுது. அது மூலம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படுது. அதுபோக பார்த்தீங்கன்னா வந்து ஜவுளி, சுரங்கம், உலோகம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது போக வாசனை திரவியங்கள் சென்ட்ரலா இருக்கு இல்லையா, அது என்ன பண்றாங்க, பிற தொழில்கள் வந்து டெவலப் ஆச்சு, அதை எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி பண்ணிட்டாங்க.
அடுத்து கட்டடக்கலை பத்தி பார்க்கும்போது ரொம்ப முக்கியமானது இந்த விஜயநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஹசரா ராமசாமி டெம்பிள், விட்டலாசாமி டெம்பிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதே போல கிருஷ்ணதேவராயருடைய இந்த வெண்கல சிலை இருக்கு இல்லையா, அதுவும் மிக சிறந்த படைப்பா இருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் டெவலப் ஆயிருக்கு, தமிழ், தெலுங்கு, கன்னடம் சொல்லி எல்லா லாங்குவேஜும் டெவலப் ஆயிருக்கு. ஓகே, இந்த கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா ஒருத்தர் அரசர் இருக்காருன்னா அவர் சார்ந்த மொழி மட்டும் டெவலப் ஆகும் பெரும்பாலும். ஆனா இங்க என்ன இருக்காங்க பாருங்க, சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் டெவலப் ஆயிருக்கு. அப்ப கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அது போல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணிருக்காரு, நிறைய புக்கள் இருக்காரு. தெலுங்குல வந்து ஆமுக்த மால்யதா, சமஸ்கிருதத்துல உஷா பரிணயம், ஜாம்பாவதி கல்யாணம். ஓகேங்களா, இதெல்லாம் முக்கியமான புக்ஸ். சரிங்களா, ரெண்டையும் பாத்துங்க. ஸோ முக்கியமானது. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா கிருஷ்ண விஜயநகர பேரரசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 மரபு இருந்துச்சு. அதுல முக்கியமான அரசர்கள் யாரும் பார்த்தாச்சு, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான புத்தகங்கள் பார்த்தாச்சு, அதே போல வந்து அஷ்டதிக் கஜங்களை பத்தி பார்த்தாச்சு. இந்த ஆங்கிள் மட்டும் படிங்க, எக்ஸாம் தெளிவா கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா, அடுத்து பார்க்க வேண்டிய மரபு யாருன்னா பாமினி கிங்டம். சரிங்களா, ஸோ பாமினி கிங்டம் அப்படின்னு என்ன சார் அர்த்தம் பாத்தீங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு காலத்துல சொன்ன முடியாது முதல்லயே, ஸோ சவுத் இருக்கு இல்லையா, அது நிறைய பேர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தேவகிரி யாதவர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா வாராங்கல்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்து காகத்தீர் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து துவார சமுத்திரம், அதாவது ஹொய்சார் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. துவார சமுத்திரம் ஹொய்சார் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. மதுரை பாத்தீங்கன்னா வந்து பாண்டியர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா அங்கங்க ஒவ்வொரு அரசர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, இது என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, இது எப்படி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா மாலிக் கஃபூர் வந்துட்டு போயிருப்பாரு. ஓகேங்களா, மாலிக் கஃபூர் சவுத் இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருப்பாரு. அதே போல முகமது பின் துக்ளக் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணிருப்பாரு, ஸோ பார்க்கும்போது வந்து டெல்லியில இருந்து தேவகிரிக்கு வந்துட்டு தௌலதாபாத்னு பேர் மாத்திருப்பாரு. முதலே பார்த்திருக்கோம். ஓகேங்களா, அப்புறம் நம்ம திரும்ப டெல்லிக்கே போயிருப்பாருன்னு பார்த்தோம். ஆக என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா சவுத் இந்தியாவை நோக்கி வரக்கூடிய அளவுக்கு பெரிய பவர்ஃபுல்லான அரசர்கள் யாரும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இருக்கக்கூடிய அரசர்கள் அவங்களே சுதந்திரம் அறிவிச்சுக்கிறாங்க. ஓகே, நாங்க தான் வந்து இனி அடுத்த அரசர்கள். சரிங்களா, சோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க டாக்ஸ் பே பண்ணிட்டு இருந்தாங்க யாரோ ஒருத்தருக்கு. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, நாங்க தான் அரசர்கள், யாரும் டாக்ஸ் பே பண்ண மாட்டோம்னு சொல்லி சுதந்திரமா அறிவிச்சுக்கிறாங்க. சரிங்களா, அப்படி அறிவிச்சுக்கிட்டு உருவாங்க ஒரு கிங்டம் தான் பாத்தீங்கன்னா மதுரையில பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்றாங்கன்னா சுல்தானியர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வந்து தனக்கு தானே அறிவிச்சுக்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கிங்டம் தான் பாத்தீங்கன்னா பாமினி பேரரசு. இதை உருவாக்குற யார் பாத்தீங்கன்னா ஹசன் கங்கு பாமினி. இது என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா தனக்கு தானே பார்க்கும்போது இரண்டாம் அலெக்சாண்டர்னு சொல்லி பேர் வச்சுக்கிறாரு. சரிங்களா, இதற்கு இன்னொரு பேர் இருக்கு அலாவுதீன் பாம்பன் ஷா. ஹசன் கங்கு பாமினி அல்லது அலாவுதீன் பாம்பன் ஷா. சரிங்களா, என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து தன்னோட தலைநகரத்தை வந்து தேவகிரியில இருந்து குல்பர்க்கு மாத்திருப்பார். தேவகிரியில இருந்து குல்பர்க்கு என்ன பண்றாரு, தலைநகரத்தை மாத்திக்கிறார். சரிங்களா, அதுபோல் பார்க்கணும்னா இவரை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர்னு சொல்லி நாணயங்களை பொறிச்சிடுறாங்க. சரிங்களா, அது முக்கியம். அதே போல பாத்தீங்கன்னா இவர் சொல்லியிருப்பாங்கன்னா தராஃபுகள் சொல்லி பிரிச்சிருப்பாரு. தராஃபுகள் எப்படி சொல்றோம், நம்ம வந்து இந்தியாவை மாநிலமா பிரிக்கிறோம், மாநிலத்தை மாவட்டமா பிரிக்கிறோம் இல்லையா. அதே போல முக்கியமான பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து தராஃபுகள் சொல்லக்கூடிய ஒரு பிரிவை உருவாக்கி என்ன பண்றாரு, குட்டி குட்டியா வந்து நிர்வாகத்தை ஆரம்பிக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல எத்தனை தராஃபுகள் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்து தேவகிரி, அதே போல குல்பர்கா, அதே போல பிடார். ஓகேங்களா? அடுத்து பிரார்னு சொல்லக்கூடிய 4 முக்கியமான தராஃப்கள் இருந்திருக்கு. ஓகே, அதாவது மாகாணத்தை வந்து தராஃப்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. குட்டி கிட்டே போய் ஆட்சி பண்ணியிருக்காரு. ஸோ ஹசன் கங்கா பாமினி தான் பார்த்தீங்கன்னா பாமினி பேரரசை உருவாக்குனாரு, ஃபவுண்டரா இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது ஷா 1. சரிங்களா? முகமது ஷா 1 பத்தி பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான அரசர் தான். ஸோ என்ன பண்றாங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் விஜயநகரத்தை சேர்ந்த புக்கர் இருப்பார் இல்லையா, அவரை தோற்கடிச்சார். ரொம்ப முக்கியமானது. விஜயநகரத்தை சேர்ந்த புக்கரை ஒன்றை தோற்கடிச்சாருன்னு கேட்டாங்கன்னா முகமது ஷா. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து பயன்படுத்துறது ஆகாய அல்லது பச்சை நீலக்கல் சிம்மாசனம். ஆகாய பச்சை நீலக்கல் சிம்மாசனம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்பாங்க. என்ன பண்றாரு, இதுல கேப்சர் பண்ணிட்டு வந்துடுறாரு. ஓகேங்களா? ஸோ கோல்கொண்டா கோட்டையும் கேப்சர் பண்ணிடுறாரு. அது போல பாத்தீங்கன்னா நீலக்கல் சிம்மாசனம் வந்து காகத்தை இருக்கு, அதை கேப்சர் பண்றாரு. கேப்சர் பண்ற ஆண்டு பாத்தீங்கன்னா 1363. அது என்ன பண்றாருன்னா பிர்தௌஸ் சொல்லக்கூடிய ஒரு பயணி, பிர்தௌஸ் சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர் என்ன பண்றாரு, ஆமா உண்மையாலுமே வந்து பார்த்தோம் இந்த மாதிரி முகமது ஷா என்ன பண்றாரு, பச்சை ஆகாய நிலக்கல் சிம்மாசனத்தை பயன்படுத்திட்டு இருக்காருன்னு சொல்லி எவிடன்ஸ் கொடுத்து யாருன்னா பிர்தௌசி. ஓகேங்களா? கேப்சர் பண்ணது பாத்தீங்கன்னா வந்து முகமது ஷா 1. எந்த வருஷம்? காகத்திற்க போர் புரிஞ்சு 1363 கேப்சர் பண்ணிட்டு வராரு. அடுத்து பார்க்கணும்னா முதலாம் முகமது ஷா. இவர் என்ன பண்ணிருக்காரு, சண்டையெல்லாம் போட மாட்டார், ரொம்ப அமைதியா இருப்பார். நாட்டு மக்கள் அமைதியா இருக்கணும், நானும் அமைதியா இருக்கணும், அமைதியா இருப்பார். சரிங்களா? என்ன பண்ணுவாரு, அமைதியா இருக்கணுங்கிறதுக்காக சுத்தி இருக்கக்கூடிய வட்டாரம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? அது என்ன பண்றாருன்னா அவர் அமைதியா இருந்தனால போர்கள் நிறைய தவிர்க்கப்பட்டது. அப்புறம் பண்றாரு நிறைய மசூதி மதரசா கட்டி கொடுத்துறாரு, ஹாஸ்பிட்டல் கட்டி தராரு. ஓகேங்களா? அதே போலதான் அடுத்து வர்றது யாருன்னா ஃபெரோஷா பாமி. ஓகேங்களா? இவரோட காலம் அதே மாதிரிதான். ஸோ நிறைய வந்து இருந்திருப்பாரு, உண்டு உறைவிட பள்ளி ஆரம்பிச்சிருப்பாரு. நம்ம அங்கேயே தங்கி படிக்கிறோம் இல்லையா, அது போல நிறைய விஷயங்கள் ஆரம்பிச்சிருப்பார். அதே போல பார்க்கணும் தெரிஞ்ச வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா இவரு முதலாம் தேவரை தோற்கடிச்சிருப்பார். ஸோ முதலாம் புக்கரை தோற்கடிச்சது பாத்தீங்கன்னா முகமது ஷா. அதே போல விஜயநகர ஆட்சியாளர் முதலாம் தேவராயர் தோற்கடிச்சார் பாத்தீங்கன்னா ஃபெரோஷா பாமினி. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அடுத்து வர்றது யாருன்னா அகமது ஷா. ஓகேங்களா? என்ன பண்றாரு, வாரங்கள்ல கேப்சர் பண்றாரு, தலைநகரத்தை குல்பர்கால இருந்து பிடாருக்கு மாத்துறாரு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? தலைநகரத்தை பாத்தீங்கன்னா குல்பர்கால இருந்து பிடாருக்கு மாத்துறாரு. அடுத்து பார்க்கும்போது வர்றது யாருன்னா முகமது ஷா 3. இவர் காலத்துல என்னாச்சு பாத்தீங்கன்னா அந்த பாமனி சாம்ராஜ்யம் பெருசா ஃபேமஸ் ஆகுது, பயங்கரமா எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஓகேங்களா? அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா கொங்கன் ரீஜன், மகாராஷ்டிரா அந்த பகுதி, அடுத்து ஒரிசா, சங்கமேஸ்வரர், விஜயநகரம் சொல்லி அத்தனை ஆட்சியாளர் தோற்கடிக்கிறார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காரு இவர். ஓகேங்களா? அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவரோட ஆட்சி காலத்துல முகமது கவான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசர் இருக்கார், படத்தளபதி இருப்பார். ஓகேங்களா? முகமது கவான் அரசர் கிடையாது, மிக முக்கியமான படத்தளபதி, மிக சிறந்த நிர்வாகி. அவரோட சப்போர்ட்ல என்ன பண்ணாரு, முகமது ஷா 3 வந்து நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா முகமது கான் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டு இருப்பார் இல்லையா, அதை பார்த்து என்ன பண்ணுவாங்க, மத்த அமைச்சர்கள்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அமைச்சர் அரசை இந்த மாதிரி என்ன பண்றாங்க, முகமது கவான் உனக்கு எதிராக போர் தெரிஞ்சு புரிவாரு அப்படின்னு போட்டு ஒரு பொருளை காய் போடுறாங்க. அப்ப கேட்டு என்ன பண்றாரு, முகமது கவானை பத்தி யோசிக்காம என்ன பண்றாரு, முகமது ஷா என்ன பண்றாரு, இவரை வந்து கொன்னுறாரு.
ஓகேவா? அப்ப இத்தனை நாளா சிறப்பா ஆட்சி பண்ணிட்டு இருந்த முகமது கான் இல்லாம போயிட்டாங்க. என்னாச்சு? அது ஒட்டுமொத்த அரசாங்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து சிதைய ஆரம்பிக்கும், உடைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு வீழ்ச்சி காரணமா போயிடும். ஓகேங்களா? அப்ப என்ன ஆகுது? இந்த மூன்றாம் முகமது ஷா இறந்துட்டாரு, முகமது கான் இறந்துட்டாரு. அப்ப என்னாச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த சாம்ராஜ்யம் அஞ்சா உடைய ஆரம்பிச்சது. பிஜப்பூர், அகமது நகர், பிரார், கோல்கொண்டார், பிடார்னு சொல்லி அஞ்சா உடைய ஆரம்பிச்சது. சரிங்களா? சோ அப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது பாத்தீங்கன்னா நிர்வாகத்தை பத்தி பார்க்கும்போது இவங்க தராஃப்னு சொல்லக்கூடிய பகுதியை உருவாக்குனாங்க. மாகாணங்கள் இருக்கு இல்லையா, அதான் தராஃபுகள்னு சொல்லக்கூடிய. சரிங்களா? அப்ப எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, பாமினி சுல்தானத்தை பொறுத்த வரைக்கும் மாகாணங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டன? தராஃபுகள். அவ்வளவுதான். அதை கட்டுப்படுத்தின பேர் யாரு பாத்தீங்கன்னா தராஃப்தார் அல்லது ஆமீர்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது முக்கியமான விஷயம். அடுத்து பார்க்கும்போது முக்கியமான பில்டிங்ஸ் பத்தி பார்க்குறோம். கோல் கும்பாஸ்ல இருக்கக்கூடிய முணுமுணுக்கு மரங்கள், விஸ்பரிங் கேலரி. அதாவது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, இங்கிருந்து பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், இங்க எதிரொலிக்கும், இங்க பேசுனா இங்க எதிரொலிக்கும். ஓகே, அந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், அந்த பில்டிங்கே பேசுற மாதிரி இருக்கும். அதான் சொல்றாங்கன்னா முணுமுணுக்கு மரங்கள்னு சொல்றாங்க. அது போல பார்க்கும்போது என்னன்னா அரபு மற்றும் பெர்ஷியன்லாம் என்னாச்சு, டெவலப் ஆச்சு. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா உருது லாங்குவேஜ் டெவலப் ஆச்சு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கும்போது முக்கியமான பில்டிங்ஸ் பார்க்கும்போது குல்பர்க்ல இருக்கக்கூடிய ஜம்மா மஸ்ஜித், கோல்கொண்டா கோட்டை, பிஜப்பூர்ல இருக்கக்கூடிய கோல் கும்பாஸ், அடுத்து பாத்தீங்கன்னா முகமது கான் கட்டி வச்ச மதராசாக்கள் ரொம்ப முக்கியம். ஆக மொத்தம் முகமது கான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான தளபதி இறந்ததுனால என்னாச்சு, அந்த ஒட்டுமொத்த அரசாங்கம் வந்து சிதைஞ்சு போச்சு. ஒரு சிறந்த நிர்வாகம் இல்லாம என்னாச்சு, ஒட்டுமொத்த அரசாங்கம் சிறந்து போச்சு, அழிவுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு இது பாத்தீங்கன்னா விஜயநகரை பத்தி பார்த்திருக்கோம், அதே போல பாமனி பத்தி பார்த்திருக்கோம். இந்த நோட்ஸை மட்டும் தெளிவாக ஃபாலோ பண்ண கண்டிப்பா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். Thank you, thank you so much.